அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிய மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை காதலால் கூப்புவார் தங்கை. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூற்று செய்தணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அருட்குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாததும் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையக்கூடியது திருமண வாழ்வு. அப்பேற்பட்ட திருமணம் பத்து விதமான பொருத்தங்கள் பார்த்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு சொந்தங்கள் புடை சூழ, நண்பர்கள் சூழ, சுற்றம் முற்றம் அனைத்தும் சூழ்ந்து நிகழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணம். இது அனைவருக்கும் இவ்வாறு அமையுமா என்று கேட்டோமானால் அது அனைவருக்கும் அவ்வாறு அமையக்கூடிய வாய்ப்பு இருப்பதில்லை. சிலருக்கு அவர்கள் கண் நிறைந்த மனம் நிறைந்த திருமண வாழ்வு அமையக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஒருவரின் ஜாதகத்தில் அவருக்கு பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமா அல்லது அவர்கள் மனம் விரும்பிய ஒருவரை கரம் பிடிப்பாரா, அதாவது காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அவருக்கு நடக்குமா என்பதனை அட்சய லக்ன பத்ததி மூலம் அறிய முடியுமா என்ற கேள்விக்கு விடை காண்பதே இந்த ஜோதிட ஆய்வு. அட்சய லக்ன பத்ததி மூலம் ஒருவரின் திருமண காலத்தை மிகவும் துல்லியமான முறையில் கணிக்க முடியும். அது மிகவும் சரியான சூழலாகவும் அமையக்கூடிய நிலை உள்ளது. சரி, இன்றைய ஆய்வுக்கு போவோம். இன்னைக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க ஜாதகம் அட்சய லக்னம் ரிஷபமாக போய்கொண்டிருக்கிறது. அட்சய லக்னம் ரிஷபம், அட்சய லக்ன நட்சத்திரம் கார்த்திகை நான்காம் பாதம். சரி, இந்த ஜாதகருடைய நிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போமா?
இந்த ஜாதகர் மிகவும் பாக்கியமாக இருக்கிறார். ஜாதகருக்கு சிறந்த படிப்பு உண்டு, படிப்பினால் வருமானம் உண்டு, குடும்பத்திற்கும் சூழலும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஆனால் ஜாதகரின் வருமானம் மற்றும் குடும்பத்திற்காக அவர் விரயம் செய்யக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஜாதகரின் முயற்சியின் மூலமாக அவர் பெரும் லாபத்தை ஈட்டக்கூடிய சூழல் அவருக்கு இருக்கிறது. தாயார், நண்பர்கள் சார்ந்த சூழல் மனமகிழ்ச்சியாக அமைந்திருக்கக்கூடிய சூழல் உண்டு. இவருடைய மனம் மிகவும் பாக்கியமாக உண்டு. அதாவது மனமகிழ்ச்சி மற்றும் குலதெய்வத்தின் அருள், பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாக்கியமாக அமைந்திருக்கிறது. ஜாதகருக்கு ஓர் வழக்கு உண்டு, ஒரு பிரச்சனை உண்டு, அது தீரக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். பொதுவாக ரிஷப லக்னம், கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதம், சூரியன் சம்பந்தம் ஏற்படுமாயின் அது அவருக்கு திருமண காலம் என்று அட்சய லக்ன பத்ததி முறையில் கூறும். அதன்படி இவருக்கு தற்சமயம் ஜாதகருக்கு திருமண காலமாக இருப்பதற்கான சூழல் இருக்கிறது. சாதகருக்கு வம்பு வழக்கு சார்ந்த ஓர் விரயம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஜாதகரின் தந்தை மற்றும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம் பாக்கியம் உண்டு. ஜாதகரினுடைய வேலை மனமகிழ்ச்சியாக இருக்கு. ஜாதகருடைய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமானது மனமகிழ்ச்சிக்குரிய சூழலா இருக்கு. ஜாதகர் அதீத எதிர்பார்ப்பிலே இருப்பார். அவருடைய முயற்சிகள் மூலமா அவர் இரட்டிப்பு லாபத்தை அடையக்கூடிய காலமாக இது இருக்கக்கூடும். ஜாதகருக்கான விரயம் என்பது அவருடைய நண்பர்கள் சார்ந்த சூழலாக இருக்கலாம், அல்லது தன் திருமணத்திற்காக அவர் விரயம் செய்யக்கூடிய சூழல் இருக்கலாம். ஆக இந்த ஜாதகத்தின் அமைப்பு என்பது இது தற்சமயம் திருமணத்திற்கான காலம். ஏழாம் பாவகத்தில் கேது இருப்பதனால் காதல் தோல்வி, அதனை ஒட்டிய திருமணம் என்ற சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது திருமணம் ஓர் திடீர் திருமண நிகழ்வாக அமைவதற்கான சூழல் இருக்கிறது. ஏனென்றால் ஏழில் கேதுவும் ஒன்றில் ராகுவும் இருப்பதனால் ஓர் திடீர் நிகழ்வாக அமைவதற்கான சூழலாக இந்த நிலை இருக்கிறது. இந்த அரியதோர் வாய்ப்பினை நல்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. மீண்டும் ஓர் ஜோதிட ஆய்வில் விரைவில் சந்திப்போம். நன்றி.